அந்த இங்க அடிச்சிட்டு இருக்காருல, இவர் தான் திருப்பூர் டீமோட கேப்டன். திருப்பூர் டீமோட கேப்டனா.
4 ரன்கள் அடிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. விமல் குமார் ஒண்டர்ஃபுல் இன்னிங்ஸ் நடந்தது.
பயங்கரமா இருந்துச்சு அந்த இன்னிங்ஸ் பார்க்கறதுக்கே. ஒரே ஓவர் மேட்சே மாத்துன்னு சொல்லலாம்.
Broadcast partner Star Sports 2, Star Sports 1 Tamil, digital streaming partner FanCode and ticketing partner District by Zone.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து வெளியே கிளம்பிட்டோம். எங்கங்க?
ஐபிஎல் மேட்ச் பார்க்க. இல்லை இல்லை இல்லை, டிஎன்பிஎல் மேட்ச் பார்க்க.
நம்ம திண்டுக்கல்ல தான் வந்து நடக்குது.
ஐபிஎல் திண்டுக்கல் நத்தம், திண்டுக்கல் நத்தம் என்பிஆரில் நடக்குது மேட்ச்சு.
இவங்க வந்து போயிட்டு தான் இருக்காங்க
இன்னைக்கு வந்து ஃபைனல் திருப்பூருக்கும் திண்டுக்கலுக்கும். அதுக்காகவே மெயினாக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்க போய். ஏன்னா லேட் ஆயிடுச்சு. நம்ம வந்து 6 மணிக்கெல்லாம் அங்க இருக்கணும். இப்பயே மணி வந்து 5 ஆயிடுச்சு.
7:15க்கு தான் அங்கே இருக்கணும். முன்னாடியே போனால் தான் சீட்டு பிடிக்க முடியும். அதனால தான் போயிட்டு, ஏன்னா இன்னைக்கு க்ரௌட் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அதனால்
ஏன்ட்டா 6 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாரு.
6:15க்கு அங்கே போனால் கரெக்டாக இருக்கும். 1 ஹவருக்கு அங்கே முன்னாடியே போயிட்டோம்னா ஏதாவது சீட்டில் பிடிச்சி உக்காந்துடலாம். இல்லை நின்றுக்கிட்டே தான் பார்க்கணும்.
ஐயோ கண்ணாடியா.
ஏன் கண்ணாடி தான் வை.
அதனால என்னட்ட பொய்ய சொல்லி வெள்ளனா வந்து கிளம்ப வச்சுட்டாரு. நம்ம வந்து 5 மணி இப்போ நம்ம வந்து போகலாம்.
ஆமாம், வேலை கிளம்பிட்டோம்.
பிரீதா வந்து முன்னாடியே போயிட்டாங்க. நம்ம ஊர்ல இருந்து 2-3 டிக்கெட்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம போகணும். தம்பியையும் கூட்டிட்டு போறோம்.
ஆமாம், என்ன பண்ண போகிறேன்னு தெரில. நாளைக்கு ஸ்கூலு எப்படி போக போகிறேன்னு தெரில.
எனக்கு கிரிக்கெட் நாலேஜ்லாம் அவ்வளோக்கா இல்லை. சும்மா அடிக்கிறாங்களா, பந்து அடிக்கிறாங்களா, கேட்ச் பிடிக்கிறாங்களா, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
எந்த சைடு அடித்தாலும் கத்துவோம் அப்படின்ற மாதிரி, சிக்ஸு போனாலும் கத்துவோம்.
கிரிக்கெட் இதை நம்பிக்கை நான் கிரிக்கெட்லாம் ஐபிஎல் கூட நான் பார்த்தது கிடையாது, பார்க்க மாட்டேன். எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இவர் வந்து கிரிக்கெட் பைத்தியம். இவர் தான் அடிக்கடி போயிட்டு இருந்தாரு. சரி இன்னைக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கூப்பிட்டாரு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அதிகமாக கேட்கும். கொஞ்சம் காத்தடிக்கிறனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் கத்தி கத்தி பேசுகிறோம்.
ஆமாம்,
போகலாம். மணி பார்த்தீங்கன்னா 5:56. 6 மணி ஆக இன்னும் 4 நிமிஷம் தான் இருக்கு. எப்படி வெயில் அடிக்குது பாருங்க. சாயந்தரம் 3 மணி ஆன மாதிரி வெயில் அடிக்குது. இப்போ நம்ம வந்து கோபால்பட்டி தாண்டிட்டோம். பிரீத்தாவே நம்ம வந்து கிராஸ் பண்ணியாச்சு. பிரீதா வந்து கார்ல வந்து வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்திருக்காங்க. அவங்க வந்து பேக்கரியில வந்து டீ குடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தாங்க. அந்த பிள்ளைய பார்த்து டாட்டா காமிச்சு நம்ம வந்து வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து என்பிஆர் காலேஜ் வந்து வந்துட்டோம். இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் என்பிஆர் காலேஜுக்குள்ள வந்து போக போறேன். காரெல்லாம் வெளியவே போட்டு போகணும் போல இருக்குங்க. என்ன இவ்வளோ க்ரௌட் இருக்கு.
அதை விட அங்கே கூட்டம் இருக்குப்பா.
அரே சாமி, டிக்கெட் கவுண்டர். அந்த பிள்ளைக்கு என்ன டிக்கெட் வரலையா? பிபி வந்து வாங்க போறாரு.
டிக்கெட் எனக்கு இன்னும் வரல, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் வெளியே. சாமிடா ரெண்டு பக்கம் முடி.
இப்ப நம்ம வந்து உள்ள வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். இங்க ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
நம்மதே நம்மதே திண்டுக்கல்தே.
இந்த பிள்ளை எதுக்கு தான் முங்கிட்டு பொங்கு பொங்குதா தெரியல எனக்கு. டிஷர்ட்டை பாருங்களே,
டிராகன்ஸ், திண்டுக்கல் டிராகன்ஸ்.
அவங்க கொடுத்தாரு. மேக்கப்புக்கு மட்டும் குறை சொல்லல. உள்ள வந்து நடந்து போயிட்டு இருக்கோம். நடந்து போயிட்டு இருக்கோம்.
பிரீதா
வண்டி வந்து அங்க நிக்குது. வண்டியை காமி.
ஆ வா எடுத்து.
இந்த பிள்ளை வந்து டிக்கெட் இந்த பிள்ளை தான் எடுத்து கொடுத்தாலேன்னு சொல்ல சொன்னால. அப்படி நான் சொல்ல மாட்டேன், நான் தான் காசு கொடுத்தோம்.
இல்லை, என்கிட்ட ஒரு டிக்கெட்டுக்கு 1000 ரூபா சொல்லி 2000 ரூபா வாங்கிட்டாவல. அதனால் வந்து பிரீதா டிக்கெட் வியாபாரி, டிக்கெட் வியாபாரி பிரீதா.
இந்த பிள்ளை கொடுத்தா
நான் ஆஃப் பண்ணிட்டேன். எப்போ சொல்லு
நீங்க சொன்ன கவுண்டருக்கு தான் நான் கொடுத்தேன். என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னேன்?
டிக்கெட் வியாபாரின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இடத்த பிடிக்க ஓடிட்டு இருக்கோம்.
இதுக்காக 5 மணிக்கு, எத்தனை மணிக்கு டிக்கெட் கிடச்சோடனே 4 மணிக்கு வீட்டில் கிளம்பி 5 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இங்கே வரவே 6 மணி ஆயிடுச்சு. இங்கே வரவே 6, 6:15 ஆயிடுச்சு. டாஸ் போட்டாங்க. இப்போ
Sai
அந்த இங்க அடிச்சிட்டு இருக்காருல, இவர் தான் திருப்பூர் டீமோட கேப்டன்.
Tiruppur captain.
திருப்பூர் டீமோட கேப்டனா.
Yes
திருப்பூர் எவ்வளவு ஏத்தம் உனக்கு
Sai bro, Sai bro
இந்த நோஸ் கிட்ட தேவையா? வீடியோ ஓடிட்டு இருக்கு.
ஸ்டோரியே பாக்குறாரு, என்னைய பார்க்க மாட்டாரா?
கரைகள் இப்போ ட்ரைனிங் தான். இந்த விடாப்பிடி உலர்ந்த கரைக்கு புதிய Surf Excel Matic Liquid SPP டெக்னாலஜியுடன் இது உலர்ந்த கரை நீக்கும் மெஷின் லீ.
கோயம்புத்தூர்ல கோலாகலமா ஆரம்பிச்சது, சேலம்ல செமையா போச்சு, திண்டுக்கல் திருநெல்வேலியில தீ பிடிச்சது, திண்டுக்கல்ல இன்னைக்கு திருவிழா முடியிற நாள் வந்திருக்கு. மக்கள் எல்லாம் வந்திருக்கீங்க உங்களுக்காக.
இன்னைக்கு டேல வந்துட்டு பல டிஎன்பிஎல்ல ஸ்டார்ஸ் விளையாட போறாங்க. அண்ட் விளையாடுற எல்லாருமே வேற லெவல் மாசான நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான்.
எஸ்,
அண்ட் வர்றது எல்லாமே இன்னைக்கு டேல ரெண்டு டீம் ஆடுறாங்க இல்லையா?
ஆமா,
அண்ட் ஒரு team first time finalist I Dream Tiruppur Tamizhans. And அடுத்து அவங்கள ஆப்போனண்டா இருக்க போறது
And அடுத்ததா வராரு the next player Shiva.
The next player for
இவர் ஒரு மிகப்பெரிய காரணம். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் பார் அமித் சாத்விக். நீங்க எப்ப போலாம் 3 2 1 கேக்குறீங்களோ அப்பெல்லாம் நல்லா உங்க எனர்ஜியை கொடுத்து ஒரு ஓப் பண்ணும். ஓகேவா? ரெடியா? அம்பேர்ஸ் ரெடியா இருக்காங்க, பவுலிங் டீம் ரெடியா இருக்காங்க, பேட்ஸ்மேன் கொஞ்ச நேரத்துல ரெடி ஆயிருவாங்க. திண்டுக்கல் மக்களே, நீங்க ரெடியா இருக்கீங்களா? ஒரு ஓ பண்ணலாம். 3 2 1.
Dindigul Dragon is the defending champions.
பரவாயில்ல பரவாயில்லைங்க, என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டு பசங்க நல்லா நம்ம கை தட்டணும். ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழ் 4 ரன்கள் அடிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. விமல் குமார் ஒண்டர்ஃபுல் இன்னிங்ஸ் நடந்தது.
பயங்கரமா இருந்துச்சு அந்த இன்னிங்ஸ் பாக்குறதுக்கே. ஒரே ஓவர் மேட்சையே மாத்தணும்னு சொல்லலாம். அண்ட் இந்த டேல வந்துட்டு அவங்களுடைய ஆப்போனண்டா இருக்கிறது
உள்ள வராங்க the match officials, the standing umpire Sai Darshan Kumar மற்றும் கௌஷிக் காந்தி. நம்ம டிஎன்பியோட செல்ல பிள்ளை சுப்பிரமணிய கிட்ட இருந்து பங்கெடுத்துட்டு ராஜ நட போட்டு உள்ள வந்துட்டு இருக்காங்க. The on-field umpires களத்துல காலை வச்சுட்டாங்க. What a
dot ball அமைஞ்சிருக்கு.
எவ்வளோ
இந்த சமயத்துல ஓப்பனிங்ல வந்தாங்க, பட் சூப்பர்.
2025 ஃபினாலில் இருக்கும். ஸோ 20 ஓவர்கள் முடிவுல 219 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்ல திண்டுக்கல் டிராகன்ஸ் 120 பந்துகளுக்கு 220 ரன்கள் அடிக்கணும். வண்டி 10 நிமிஷம் நிற்கும். டீ சாப்பிட்றவங்க சாப்பிட்டு வந்துருங்க, பாத்ரூம் போகாம போயிட்டு வந்துருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நம்மளோட செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிடும். Over to the presentation. So
என்ன 12 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கு.
Standing umpires Sai Darshan Kumar மற்றும் கௌஷிக் காந்தி. அவங்களை தொடர்ந்து உள்ள வராங்க ஐபி திருப்பூர் தமிழர்ஸ். ஸ்கோர் போர்டுல என்ன ஸ்கோர் இருக்குன்னு தெரியும். அதை
இப்போ வரும் பாரு.
சவுண்டோட அவங்க சிட்டு தான். திண்டுக்கல் டிராகன்ஸ்க்காக உள்ள வந்திருக்காரு.
எல்லா பேரும் ஓடனா என்ன பண்ணுவா?
71 ரன்னு.
ஏன் எல்லா பேரும் உள்ள ஓடனா என்ன பண்ணுவாங்க? மேட்ச் நிப்பாட்டிடுவாங்களா?
காசு சார்.
And the champions of Shriram Capital TNPL 2025
உண்மையாவே ஒரு பெரிய ட்ரீம் இருந்தது இந்த டீமுக்கு. And I can do it டீம்ல இருக்க எல்லாரும் எல்லாரும் ட்ரீம் பண்ணாங்க அண்ட் புடிச்சிட்டாங்க கப்ப. The winners, the champions of Shriram Capital TNPL 2025.
செருப்பால அடிப்பேன்.
கலக்கிருக்காங்கன்னு சொல்லலாம், கலக்கிருக்காங்க. ஆக்ஷன்ல இருந்து பிளான்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் அந்த சமயத்துல ஒரு வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க இந்த இடத்துல. திருப்பூர் தமிழ்.
Defending champions ஆன திண்டுக்கல் டிராகன்ஸ் ஜெயிச்சு கிண்ணத்தை வென்றிருக்காங்க ஐபிஎம் திருப்பூர் தமிழர்ஸ்.
சாய் கிஷோரா?
மக்களே, நிச்சயமா ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். ஸ்ரீராம் கேபிட்டல் TNPL 2020 champions IBM Tiruppur Tamizhans இந்த மேட்ச 118 ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க.
வேற level performance from all the departments. பேசிக்கா உள்ள பேட்டிங்ல இறக்கி விட்டாலும் நாங்க கலக்குவோம், பவுலிங் போடுவோம், விக்கெட்ஸ் எடுப்போம்னு சொல்லிட்டு தரமா விளையாண்டாங்க. Final.
Broadcast partner Star Sports 2, Star Sports 1 Tamil, digital streaming partner FanCode and ticketing partner District by Zomato.
மக்களை, என்னதான் வந்துட்டு இன்னைக்கு டேல இவ்வளவு பேரு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தாலுமே ஒரு ஒரு பாலுக்கும் ஒரு ஒரு சிக்ஸுக்கும் ஒரு ஒரு ஃபோருக்கும் அண்ட் இந்த டோர்னமெண்ட் ஃபுல்லாவே சப்போர்ட் பண்ண எல்லா
எல்லா விஷயத்தையும் டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ எங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு சாய்க்கு எனக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஃபர்ஸ்ட் டைம் திருப்பூருக்கு வந்து கப் வின் பண்ணி கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். ஓவரால் செம்ம இந்த மொமெண்டம் வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். அண்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச்லேருந்து சாய் கிஷோர் எப்பவுமே சொல்லியிருக்காரு, இது ஒரு காலேஜ் டீம் மாதிரி தான் ஆடுறோம் அப்படின்னு. முகமது அலி, இந்த ஜேர்னி உங்களுக்கு எப்படி இருந்தது? இந்த டீம் வந்து 3 வருஷமா இருக்கு. இதான் என்னோட ஃபர்ஸ்ட் ட்ராஃபி. ஸோ எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் டீமாக வந்துட்டு நாங்கள் 3 வருஷமும் நல்லா எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ இந்த டைம் எங்களுக்கு கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் நட்டு என்ன மாதிரி பிளான்ஸ் இருந்து
மேட்ச் ஒரு மாதிரி போனாலும் இல்லை நம்ம பக்கம் இருந்தாலுமே ஏன்னா சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ தான் பண்ணி கொடுக்கணும், நீ தான் பண்ணி கொடுப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பேசும்போது நம்ம பூஸ்டப் ஆயிடும். அவங்க நம்மளை என்கரேஜ் பண்ணாங்கன்னா இன்னும் பயங்கர பூஸ்டப் ஆயிடும். ஸோ அதான் இவ்வளோ தூரம் பண்ண வச்சது.
In the tournament, and they came good at the right time and won the title. So we should be happy that the better team won, and we are very delighted that came up to the final.
இப்போ பேசிட்டு இருக்கவங்க வந்து Dindigul டிராகன்ஸோட ஓனரா. அவங்களும் அவங்க பொண்ணும். அவங்க பேர் வந்து டானு.
கேட்க ரொம்ப சூப்பரா இருக்கு சார். மூர்த்தி சார், எப்படி இருக்கீங்க சார்?
பிரீதாவோட
எப்படி சந்தோஷமா இருக்கு? ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து நீங்க வந்து ஒரு கோலை விட்டுருக்கீங்க, உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
ஃப்ரெண்டு அவங்க. அப்படின்னு அது போல சொல்ல சொன்னானு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி எவ்ரி இயர் எங்களால் முடிஞ்ச பெஸ்ட் வந்து கொடுப்போம். பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நடக்க மாட்டேங்குது. இந்த வருஷம் பிளேயர்ஸ் வந்து See, there's a lot of new talent coming, and the experience of the Tamil Nadu boys in the
யார் கொடுத்தா? மாமா கொடுத்தாங்களா?
போலாமா பிரீதா?
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ நினைக்கலாமா? டொயின் டொயின் டொயின்.
நல்லா நான் அசிங்கப்படுறது வாழ்க்கையில. நம்ம வந்து மொத மொத கிரிக்கெட் மேட்ச் பார்க்கலாம்னு சொல்லிட்டு TNPL திண்டுக்கல்ல வந்து நடக்குது. திருப்பூருக்கும் திண்டுக்கலுக்கும் நடக்குது. என்னம்மா
நீ தானடா கொடுத்த?
சும்மா வச்சிருக்காங்க, தருவாங்க.
திண்டுக்கல் டிராகன்ஸுக்கும் திருப்பூர் தமிழன்ஸா, திருப்பூர் தமிழன்ஸுக்கும் மேட்ச் வந்து நடந்துச்சு. இதில் வெற்றிகரமாக திண்டுக்கல் டிராகன்ஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க. வெளியவே தலை கட்ட முடியலங்க. பிரீதா அது ஓடிட்டால. சோகமா இருக்காங்க பிரீதா.
பிரீதா,
நம்ம வந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இப்போ வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்னு வரமாட்டேங்கிறாங்க.
அதாவது பிரீதா வந்து நான் வந்து திண்டுக்கல் ஜெயிக்கிற வரல உண்ணாவிரதம் போராட்டம் நடத்த போகிறேன் அப்படின்ட்டு இங்கேயே உட்காந்துருக்காங்க.
ஆமா, இன்னைக்கு சாப்பிடவே இல்லை இந்த பிள்ளை. சாப்பிடாதனாலவே எனக்கு நம்ம வந்து வீட்டுக்கு வந்து கிளம்ப போறோம். அந்த பிள்ளைய கூட்டிட்டு. ஐபிஎல் கப்பு வந்து ஐபிஎல்னே வருது, டிஎன்பிஎல் கப்பு வந்து கொடுத்துட்டாங்க திருப்பூர் தமிழன்ஸ்க்கு. நாங்கள் வந்து வெளியே வந்து உட்காந்துருக்கோம். உனக்கு ஓம் பிரச்சனை. யாருப்பா அந்த மகாராசே? நம்ம இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மணி பார்த்தீங்கன்னா மணி எத்தனைங்க?
1:15 ஆயிடுச்சு.
மணி வந்து 1:15 ஆயிடுச்சு. இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்தோடனே தம்பி வந்து வண்டியில் வரும்போதே தம்பி வந்து தூங்கிட்டான். சரி, அவனை தூங்க போட்டு நம்ம வந்து இந்த விலாகை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த விலாகை
மேட்ச் என்ன ஆயிடுச்சுன்னா, மேட்ச் வந்து திண்டுக்கல் தோத்துட்டாங்க, திருப்பூர் ஜெயிச்சிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஜெயிக்காதவங்க ஒருத்தர் ஜெயிக்கும்போது சந்தோஷம் தான் கண்டிப்பாக.
சந்தோஷம்தான்.
திருப்பூர் சரியான வெயிட்டு, நல்லா நல்லா விளாண்டாங்க, எல்லா பேரும் பயங்கரமாக விளாண்டாங்க.
நல்லா எனக்கு கிரிக்கெட்டை பற்றி ஒன்றுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் பேசாமல் நம்ம பிள்ளைகளையும் கிரிக்கெட்டில் விட்டுறணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணுச்சு. அந்தளவுக்கு கிரிக்கெட் வந்து எனக்கு பிடிச்சி போச்சு. நல்லா இருந்துச்சுங்க. அதனால் அடுத்த வருஷம் நான் வந்து போகலான்னு சொல்லி சொன்னேன். கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த விலாகை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். விலாகில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு விளாகில் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் வீடியோ பாய்.
பாய்.